நாய்கள் கடித்ததால் காயம்பட்ட புள்ளிமான் கிராம பகுதியில் தஞ்சம், பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் விடுவித்த வனத்துறையினர். கோவை மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள ஓட்டந்துறை, ஊமப்பாளையம், பாலப்பட்டி, வஞ்சினம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ளன. இதனால் அடிக்கடி காட்டு யானை, மான் உள்ளிட்ட பல்வேறு வகை வனவிலங்குகள் ஊருக்குள் வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை புள்ளிமான் பாலப்பட்டி அண்ணாநகர் பகுதிக்கு வந்துள்ளது. அப்போது அங்கு இருந்த தெருநாய்கள் புள்ளிமானை கடித்ததில் மானுக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பயத்தில் புள்ளிமான் அங்கிருந்த ஒரு வீட்டிற்குள் நுழைந்தது. இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் இதுகுறித்து சிறுமுகை வனத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். விரைந்து சென்ற வனத்துறையினர் காயம்பட்ட புள்ளிமானை மீட்டு கால்நடை மருத்துவர்கள் உதவியுடன் உரிய சிகிச்சை அளித்து பின்னர் ஓடந்துறை காப்புக்காடு பகுதியில் பத்திரமாக அதனை விடுவித்தனர்.
போதே கால்.